எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் நான் உங்கள் அன்பு நாகேஷ் ஐயாவோட பேரன் பேசுகிறேன், கஜேஷ் நாகேஷ். இப்போ என்னென்னா, இந்த ஒரு அழகான படம் பூஜை. அழகான்னு சொல்கிறதுனா ஆக்ஷன் பேக்ட் ஒரு பியூட்டிஃபுல் டிஃப்ரெண்ட்டான ஒரு லவ் ஸ்டோரி பார்க்க போகிறீங்க. எல்லாரும் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. ஸோ பல்ராம் அவர் டேரக்டர் இதில். ஸோ பியூட்டிஃபுல் நல்ல டேலண்ட் உள்ளவர். Nice producer sir Senthil and Neema. அவங்க சொல்ல வேணாம், பெங்களூரில் கொஞ்சம் நல்ல பெரிய ஆர்டிஸ்ட் அவங்க. ஸோ அவங்க தான் இதில் வந்துட்டு லீட் ரோல் பண்ணிட்டு இருக்காங்க ஹீரோன்னா. அண்ட் ஆனந்த் நம்ம டிஓபி. அண்ட் மொத்த டீமுக்கு உங்கள் ப்ரேயர்ஸ் அண்ட் விஷஸ் எல்லாம் கண்டிப்பாக தேவை. So it's gonna be a different story actually. So you should all be waiting for it. So thank you so much.
யா, ஹலோ, வணக்கம். என் பேர் நீமா ரே. ஸோ எனக்கு ரொம்ப த்ரில்டாக இருக்கேன் டுடே, because story கேட்கும்போது, டிரெக்டர் சொல்லும்போது நாங்கள் ரொம்ப drawn into it and soon நாங்கள் ஷூட்டிங் எப்போ ஸ்டார்ட் ஆகும் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். Because நாங்கள் இது முன்னாடி நாங்கள் என்ன கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கேன் படம்ல, இது டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது character. So I'm really waiting for this moment for the shoot and நாங்கள் ஒரு டெஃபினெட்லி ஒரு பிலீவ் இருக்குது, ஆடியன்ஸுக்கு இது கேப்டிவேட் ஆகும் இந்த படம்.
Thank you.
சொல்லுங்க டேரக்டர் சார்.
இல்லை இல்லை, நீங்கள் நீங்கள்
And also I want to thank director for giving me this இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
உருட்டுக்கூடாது.
சரி டேரக்டர், நீங்க ஸ்டோரி சொல்லிடுங்க கேமரா பத்தி.
அண்ணா அண்ணா பேசுங்க. ஆ ஸ்டோரியில் சொல்லுங்க.
சரி
ஆடியன்ஸ் யாரும் ஒரு
ஆனால் நீங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இது இது ஆக்சுவலி வந்து எந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்ன் இருக்கு. அவர் சொன்னார் லவ் ஸ்டோரின்னுட்டு, லவ் ப்ளஸ் வந்து ஒரு ஹாரரோட ஹாரரோட ஒரு ஜேனர் இது. ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது. ஸ்க்ரீன் ப்ளே வைஸ் கொஞ்சம் நல்லாவே கிறிஸ்பியாக கொஞ்சம் க்ரிப்பாகவே பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக எல்லோரும் என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ சீக்கிரம் ஷூட் முடிச்சுட்டு உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறோம். Thank you. நீங்கள் என்ன
நான் செந்தில். படம் வந்து நம்ம நாலாவது படம் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ
கொஞ்சம் சத்தமா பேசு.
ஓகே
ஃபோர்த்து மூவி இது. ஸோ சார் வந்து நல்ல ஒரு டைரக்டர். ஸோ கதை சொன்னார், பிடிச்சி போயிடுச்சு. ஸோ பிடிச்சதுனால தான் நம்ம விஷயம் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ கஜேன் சார் வந்து சப்போர்ட் பண்ணுறாரு, ஓகே படத்தில் நடிக்கிறாரு. So Neema ma'am, so cameraman cameraman Muralidharan cameraman.
okay Muralidharan
So நல்ல ஒரு டீமு. ஸோ இவங்க கூட ஒர்க் பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். சேர்ந்து பண்ணுவோம், பண்ணிகிட்ருக்கேன். Thank you.
அண்ணா
எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து என்னோட முதல் டெபியூட் படம். இது என்னோட முதல் படம். நான் நிறைய படம் வந்துட்டு ஒர்க் பண்ணியிருக்கேன். பட் தம்பி வந்து கதை சொல்லும்போது இதில் வந்து ஃபோட்டோகிராஃபிக்கு நிறைய இடம் இருக்குது. ஸோ அதை எப்படி சொல்றதுன்னா, ஒவ்வொரு ஷாட்டுமே வந்துட்டு அவ்வளோ அழகாக அவர் எக்ஸ்பிளைன் பண்ணும்போதே எனக்கு வந்து விஷுவலில் வந்துருச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச இது ஆக்டர் வந்துட்டு நாகேஷ் சார். அவரோட அவரோட பேர் ஒர்க் பண்ணும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ ப்ரொடியூசர் சார் நான் சொல்லக்கூடாது, பட் உண்மையாக சொல்கிறேன், ரொம்ப டீசென்ட் அண்ட் எப்படி சொல்கிறது, நல்லா ஜென்யூனான கேரக்டர்.
ஜெனுவன்.
நல்லா பார்த்த உடனே குவாலிட்டி. தம்பி வந்துட்டு ரொம்ப நாளாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒன்றா சேர்றோம்.
ரொம்ப நல்லா ஆதாமி அவர்கள் காலத்துல
ஸோ ஸோ எப்படி சொல்கிறதுன்னா, தம்பி வந்து நல்ல டேலண்டான ஆள், சும்மா சொல்லக்கூடாது. அவர் நரேட் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் கதை நரேட் பண்ணுற விஷயம். அதனால தான் இந்த டீம் சேர்ந்துருக்கு. ஸோ அந்த டீமில் நானும் ஒரு ஆளாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
Thank you.
Thank you, thank you, thank you media, thank you news, thank you everyone.
Thank you so much.
Yeah, thank you media friends.
உங்களுக்கு ஏதாச்சும் கண்டென்ட் வேணுமா? என்ன கேட்குறது வந்து கேளுங்க, சொல்றதுக்கு ஆள் இருக்கு, சொல்றதுக்கு ஆள் இருக்கு.
ஏங்க குண்டக மண்டக கேள்வியெல்லாம் கேட்டுறாதீங்க.
என்னம்மா என்னம்மா
இது வந்துட்டு
என்ன மாதிரியான படம்?
இது வந்துட்டு
சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. ஆனா சொல்லுங்க, நோ ப்ராப்ளம், சொல்லுங்க.
இது வந்து ஆரரும் சொல்ல முடியாது, ஜான இது எப்படி சொல்றது, ஆரரும் சொல்ல முடியாது. இது வந்து வித்தியாசமான ஒரு லவ் ஜானர். இதுல வந்து அந்த எப்படின்னா யாருமே எதிர்பார்க்காத ஒரு ஆடியன்ஸ் வந்து செம்ம விஷுவல் ட்ரீட்டாக இருக்கும். ஆஸ் அ ஸ்டோரியாக இருக்கும், ஆஸ் அ விஷுவலாக இருக்கும். இது வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இப்போ
உண்மையை சொல்லணும்னா இப்போ இருந்த வந்த இயர்ஸ்ல வந்துட்டு இந்த மாதிரி ஒரு லவ் ஸ்டோரி நிஜமாவே வந்தது கிடையாது. ஸோ அதுதான் ஓப்பனாக சொல்றேன், அந்த ஸ்டோரி கேட்டதில்ல இந்த மாதிரி வந்ததே இல்லை.
வந்ததில்லை, அதுதான். ஆமாம், இல்லை வழக்கமாக,
ஸோ இது டிஃப்ரெண்ட்டான ஃபீல் ஆடியன்ஸுக்குன்னு சொல்லியாச்சு. அது so that's fact.
ஆமாம், வழக்கமாக வர மாதிரி லவ் ஸ்டோரி எல்லாம் கிடையவே கிடையாது. உண்மையில நீங்கள் வந்து உங்களுக்கு தேட்டரில் ஒரு விஷுவல் ட்ரீட் இருக்கும்.
Yes, okay.
Director தான் சொல்லணும்,
இந்த படம் நிறைய ஹாரர் த்ரில்லர்ஸ் எல்லாமே இப்போ வருது,
சொல்லுங்க தம்பி.
எஸ்,
லவ் ஃபிலிம்ஸ் எல்லாமே வருது. ஸோ அந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும்?
ஆக்சுவலி வந்து இன்டர்வல் பிளாக் வரைக்குமே வந்து பார்க்குறவங்களுக்கு இது வந்து ஒரு ஹாரர் தான் அப்படின்றதும் தெரியாது. ஸோ லவ் ஜேனர் அப்படின்றதும் கெஸ் பண்ண முடியாது. ஸோ இன்டர்வல் பிளாக் அப்புறமே வந்து டோட்டலாக வந்து படத்தோட ஜேனரே சேஞ்ச் ஆகும். ஸோ அது வரைக்கும் என்னென்னா ஒரு ஒரு நார்மல் ஒரு மர்டர் மிஸ்ட்ரி, ஒரு கிரைம் த்ரில்லர், ஸோ அந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் தான் இது போயிட்டு இருக்கும். ஸோ இன்டர்வல் பிளாக் அப்புறம் தான் வந்து ஸோ இது ஓ இவ்வளோ விஷயம் இருக்குது அப்படின்ற மாதிரி விஷயம், இந்த ஸ்கேரி மூமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்களே, ஸோ அது எல்லாமே வந்து இன்டர்வல் பிளாக் அப்புறம் தான். ஸோ அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஏதோ நடக்குது, ஏன் நடக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் தான் போயிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி
சார், ஆக்சுவலாக வந்துட்டு ஆல்ஃபிரட் ஹிச்காக்கோட மூவிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிஃபோர் ப்ரீ கிளைமேக்ஸ் வரைக்கும் என்ன கதைன்னு யாரும் வந்து கெஸ் பண்ண முடியாது. ஸோ அதுதான் வந்துட்டு இந்த படத்தில் என்ன என்ன ட்ராக்ல போகுதுன்னு யாருக்குமே தெரியாது.
ஸோ இன்டர்வல் பிளாக் வரைக்குமே கெஸ்
ஸோ இன்டர்வல் வரைக்குமே அது அவ்வளோ த்ரில்லிங்காக இருக்குது. இது இது எது எதுவுமே கெஸ் பண்ண முடியாது. அப் டு ப்ரீ கிளைமேக்ஸ் வரைக்கும் யாருமே கெஸ் பண்ண முடியாது. ஆஃப்டர் சரி, அது சொன்னால் கதை சொல்ல மாட்டேன்.
இல்லை.
ஸோ ப்ரீ கிளைமேக்ஸில் உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு சர்ப்ரைஸ்
Sir, கதை ஃப்ளோவில் எல்லாம்
எல்லாருக்கும் அந்த கதை
சர்ப்ரைஸ் இருக்கு.
கதை சொல்லுவார் அப்புறம்.
அந்த ஃப்ளோவில் கதை சொல்லணும்னு ஆர்வம் வந்துருச்சு எல்லாருக்கும்.
வந்துருச்சு.
ஆர்வத்தில் வந்துருச்சு.
அதான் இல்லையா?
ஸோ ப்ரீ கிளைமேக்ஸில் எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. வேற
Okay sir, thank you so much.
Thank you so much எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
வந்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks.
இங்கே வந்ததுக்கு அப்புறம் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சொல்லுவோம்.
மீடியா நண்பர்களுக்கு கண்டிப்பாக எல்லாருக்கும் thanks.
Yeah, thank you so much.
Thank you sir, thank you sir. வாங்க சார், சாப்பிட்லாம் சார்.
Thanks. <laughs>